டைரக்டர் விக்ரம் சுகுமாரன் இறந்தது பெரும் அதிர்ச்சியாக இருக்குது மதியான கூட்டம் அவரோட படத்தில் நான் நடிச்சிருக்கேன் எனக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி தந்தது அந்த படம் அவ்வளவு திறமையான ஒரு இயக்குனர் அவர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி அடுத்த தை மாதத்தில் நம்ம ஆரம்பிக்கணுமா ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட் ஒன்று கொண்டு வர போகிறேன் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார் புரியலைங்க என்ன இப்படி எல்லாேருக்கும் நடந்துட்டுருக்குன்றது எனக்கு புரிய மாட்டேங்குது இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அவரோட குடும்பத்தினருக்கும் திரைப்பட நண்பர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் என்னால் நம்பவே முடியல இந்த விஷயத்தை இது மூலமாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கை நினச்சிட்டு ராவும் பகலமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த மாதிரி அகால மரணங்கள் ஏற்படுத்துன்ட்டுனா சமீப காலத்தில் நான் உணர்ந்தேன் எல்லாருமே ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது இப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணங்கள் என்னன்றது உங்களுக்கு தெரியும் அதை கொஞ்சம் தவிர்த்து அவங்கவுங்களோட ஹெல்த்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டா இந்த மாதிரி அகால மரணங்கள் நிறைவேடாதுங்கிறது நான் நினைக்கிறேன் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க பெரும் இழப்பு சினிமா உலகத்திற்கு விக்ரம் சுகுமாரன் இல்லாதது நிறைய கனவுகளோடு இருந்தார் அவர் நிறைய பேசுவார் என்கிட்ட அவரோட ஸ்கிரிப்ட்ஸு எல்லாமே என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார் எல்லாமே இப்போது അർത്ഥമേ ഇല്ലാമ പോയിച്ചു ആണെന്ന് തന്നെ എല്ലാവർക്കും